நாளை அரசு பணியாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு புதிய கரண்ட் அப்டேட்டட் வெர்ஷனில் இருக்க தமிழ் பாடப்புத்தகங்களில் இருக்க kalai sorkkal நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் 5 வீடியோ. இதுக்கு முன்னாடி பார்ட் 1லேருந்து பார்ட் 4 வரைக்கும் இருக்கிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடப்புத்தகங்களில் இருக்கிற kalai sorkkal நம்ம பார்த்துருக்கோம். இந்த பாடப்புத்தகத்தில் இருக்க 10வது பாடப்புத்தகத்தில் இருக்கிற kalai sorkkala இப்போ நம்ம பார்க்கலாம். முதல் ஏழுக்கு போயிடுவோம். உயிர் எழுத்து. உயிர் எழுத்துங்கிறது வந்து வவ்வல், மெய் எழுத்துங்கிறது வந்து கன்சோனன்ட். இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு உள்ள பாடப்புத்தகங்கள் kalai sorkkal இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒப்பெழுத்து, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோமோகிராப். இந்த ஏழில் இருக்கிற kalai sorkkaliல் முக்கியமான வார்த்தையாக நான் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒப்பெழுத்து. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஹோமோகிராப். இப்போ ஹோமோங்கிறது வந்து ஒரே மாதிரியான அப்படிங்கிறத அர்த்தம் முடியுது. கிராப்ங்கிறது வந்து வரைபடம் அப்படிங்கிற அர்த்தம் முடியுது. இங்கே இதற்கான kalai sorkkal வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து ஒப்பெழுத்துன்னு சொல்கிறாங்க. ஹோமோங்கிறது ஒரே மாதிரியான, அது வந்து ஒப்பு அப்படிங்கிறது சரியானது. கிராப்ங்கிறது வந்து வரைபடம் அப்படிங்கிறது தான் அதற்கான அர்த்தம். ஆனால் இங்கே வந்து எழுத்து அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கான 4 ஆப்ஷன்கள் வந்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டின் வரைபடம், ஒரே மாதிரியான வரைபடம், ஒரே மாதிரியான எழுத்து, ஒப்பெழுத்து அப்படிங்கிற மாதிரி 4 ஆப்ஷன்கள் கொடுத்து நம்மளே குழப்பத்தை ஏற்படுத்தலாம். இப்போ நம்ம வேகமாக படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹோமோகிராப் அப்படிங்கிறத ஹோம் கிராப் அப்படிங்கிற மாதிரி படித்து வீட்டின் வரைபடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்தால் அதை நம்ம சூஸ் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஹோமோகிராப் அப்படின்னா ஒப்பு, கிராப்புங்கிறத இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுத்து அப்படிங்கிறத வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. கிராப்புங்கிறது வரைபடம் இல்லை, ஹோமோகிராப்புங்கிறது வந்து ஒப்பு எழுத்து. இது ரொம்ப முக்கியமானது. இது நம்ம கேள்வித்தாள்களில் கட்டாயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். மோனோலிங்குவல். மோனோலிங்குவல், மோனோனா ஒன்று அப்படின்னு பொருள், லிங்குவல்னா நமக்கு தெரியும் மொழி அப்படிங்கிற மாதிரி. லிங்குஸ்டிக் அப்படின்னா மொழியியல் அப்படிங்கிற மாதிரி படிச்சிருக்கோம். மோனோனா ஒன்று, அது மாதிரி ஒரு மொழி அப்படிங்கிறது சரியானது, எளிமையாக இருக்குது. கன்வர்சேஷன் அப்படிங்கும் போது உரையாடல், டிஸ்கஷன் அப்படிங்கும் போது கலந்துரையாடல். இப்போ இது ரெண்டுக்கும் வந்து நமக்கு வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கன்வர்சேஷனுக்கு வந்து கலந்துரையாடல், நம்ம டிஸ்கஷனுக்கு வந்து உரையாடல் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இங்கே நமக்கே ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுத்தலாம். இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் நான் சொல்கிறேன். கன்வர்சேஷன் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிற மாதிரி ஆரம்பிக்குது. இது வந்து உரையாடல் ஞாபகம் வச்சுங்க. டிங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கலந்துரையாடல், டிஸ்கஷன். இப்போது டிங்கும் போது டிஸ்கஷன், டிங்கிறது வந்து ஒரு க்ளோஸ்டு சர்ஃபேஸாக இருக்குது. அதனால் வந்து இதில் இருக்கிற எல்லா பொருளும் வந்து கலந்துருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படிங்கும்போது கலந்து உரையாடல், டிஸ்கஷன்னா கலந்து உரையாடல். டிங்கும் போது டிக்குள்ளே வந்து எல்லாம் க்ளோஸ்டு சர்ஃபேஸாக இருக்குது, எல்லாம் கலந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. டிங்கும் போது டிஸ்கஷன் கலந்துருக்கு, டியில் எல்லாம் கலந்துருக்கு, கலந்துரையாடல். சீனா கன்வர்சேஷன்னா வெறும் உரையாடல் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இது உங்களுக்கு ஷார்ட்கட். இல்லை ரொம்ப முக்கியமான வார்த்தைகளாக நான் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஹோமோகிராஃப் அப்படிங்கிறதும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்வர்சேஷன், டிஸ்கஷன், இது ரெண்டு இந்த குழப்பத்தை நம்ம ஏற்கனவே நம்ம தீர்த்தாச்சு. டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கலந்துருக்கும். டிஸ்கஷன் வந்து பார்த்திங்கன்னா டியில் இருக்கிறது எல்லாமே க்ளோஸ்டு சர்ஃபேஸாக இருக்குது, எல்லாமே கலந்துருக்கும். அதனால் வந்து கலந்துரையாடல், கன்வர்சேஷன் அப்படின்னா உரையாடல் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இப்போது அடுத்த ஏழில் இருக்கிற kalai sorkkalukku போவோம். ஸ்ட்ராம்னா புயல், டொர்னாடோ அப்படின்னா சூறாவளி, டெம்பஸ்ட், டெம்பஸ்ட்னா பெருங்காற்று, டெம்பஸ்ட்னா பெரும் காற்று. இந்த ஏழில் முக்கியமான வார்த்தையாக நான் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டெம்பஸ்ட். டெம்பஸ்ட்டுங்கிறது வந்து புயல் காற்று. அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துட்டு வந்து கடைசியாக இதை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ப்ரீஸ். லேண்ட் ப்ரீஸ்னால் நிலக்காற்று அப்படிங்கிறது எளிமையாக இருக்குது. சீ ப்ரீஸ்னால் வந்து கடல் காற்றுங்கிறது எளிமையாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேர் விண்ட். வேர் விண்ட்னா வந்து பார்த்திங்கன்னா சுழற்காற்று. வேர்லாம் வந்து சுழர் அப்படிங்கிற மாதிரி வந்து மீனிங் வருது.
வேர்ல்னா வந்து சுழல் அப்படிங்கிற மீனிங்கில் வருது. விண்டுனா வந்து காற்று. இது எளிமையாக இருக்குது. டெம்பஸ்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான வார்த்தையாக இருக்குது. ஏன்னா இதுக்கு வந்து டெம்பஸ்ட்டுங்கிற வார்த்தைக்கு நேரடியாக தமிழில் வந்து பெருங்காற்று அப்படிங்கிற மாதிரி பொருள் தரல மொழி மாற்றம் பண்ணும்போது. இதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் நம்ம ஞாபகம் வச்சிங்கன்னா, எடுத்துக்காட்டாக இது ரெண்டு ஷார்ட்கட் நான் சொல்கிறேன். டெம்பரேச்சர், டெம்பஸ்ட்டுங்கிறது வந்து டெம்பு ஞாபகம் வச்சுங்க, டெம்பரேச்சர்னு வச்சுங்க. டெம்பரேச்சர் அதிகமானால் அந்த இடத்துல இருக்கிற காற்றெல்லாம் ஆவியாகி மேலே போயிடும், காற்று இல்லாத சூழல் வரும், அதிகமான வெப்பமாக இருக்கும். அந்த வெப்பத்தை காற்று கம்மியாக இருக்கிற சூழலில் வந்து பார்த்திங்கன்னா, காற்றழுத்தம் குறைவாக இருக்கிற சூழலில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியில் இருக்கிற காற்றுகள் வந்து வேகமாக வந்து காற்றழுத்தம் குறைவாக இருக்கிற ஏரியாவுக்கு வந்து வரும். இதுதான் வந்து பெரும் காற்று அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அப்படி இல்லைன்னா டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்போது வெயில் அதிகமாக இருக்குது, நமக்கு காற்று தேவை, பெரும் காற்று நமக்கு தேவைப்படுது, அப்போ தான் வந்து நம்ம உடம்பு குளிர்ச்சியாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக ஞாபகம் வச்சுங்க. இதுதான் வந்து இதுக்கான ஷார்ட்கட், நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ அடுத்த ஏழுக்கான கலைச்சொற்களை நம்ம பார்ப்போம். ஏழில் இருக்கிற கலைச்சொற்கள் நம்ம பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே லிட்ரேச்சர், இலக்கியம் அப்படிங்கிற மாதிரி தான் வருது. இலக்கியத்தில் பல்வேறு வகைகள் இருக்குது, அதை நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து லிட்ரேச்சர்னா இலக்கியம் நமக்கு ஏற்கனவே தெரியும். கிளாசிக்கல் அப்படின்னா செவ் இலக்கியம். தமிழில் வந்து செம்மொழி அப்படிங்கிற மாதிரி கிளாசிக்கல் லாங்குவேஜ் படிச்சிருக்கோம். அது மாதிரி கிளாசிக்கல்னா செவ் இலக்கியம், ரைட்டு. எபிக் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா காப்பிய இலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் வந்து காப்பிய இலக்கியம். எபிக் காப்பி, எபிக் காப்பி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு சேர்ந்த வார்த்தையை நீங்களே அப்படியே திரும்ப திரும்ப சொல்லி பார்த்து ஞாபகம் வச்சுங்க. புதிய வார்த்தையாக உங்களுக்கு இருக்கும் பொழுது எபிக் காப்பி. அடுத்து டிவோஷனல் அப்படின்னா பக்திங்கிறது நமக்கு தெரியும், எளிமையாக இருக்குது. ஆன்சியன்ட்டுங்கிறது வந்து பண்டைய அப்படிங்கிறது நமக்கு எளிமையாக இருக்குது, தெரிஞ்சது. ரீஜனல் அப்படின்னா வட்டாரம், இது நமக்கு தெரிஞ்சது. ஃபோக் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நாட்டுப்புறம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. மாடர்ன் அப்படின்னா நவீன அப்படிங்கிறது தெரிஞ்சது. இந்த நேனோ டெக்னாலஜி, நேனோ டெக்னாலஜினா வந்து தொழில்நுட்பம், ஓகே. மீ நுண் தொழில்நுட்பம் அப்படிங்கிற நேனோங்கிறது வந்து 10⁻⁹ அப்படிங்கிற போது வந்து நானோ அப்படின்னு நம்ம அழைப்போம். அது வந்து மீ நுண் அப்படிங்கிற மாதிரி தமிழ் கொடுத்துருக்காங்க, கலைச்சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க மீ நுண். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டுகளாக வந்து 4 ஆப்ஷனில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மிக நுண்ணிய தொழில்நுட்பம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அணு தொழில்நுட்பம் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்கள் வந்து நம்மளை கொடுத்து குழப்புவாங்க. அதனால் வந்து நேனோ அப்படின்னா மீ நுண் தொழில்நுட்பம் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் எளிமையாக தான் இருக்குது. அடுத்து வந்து பயோடெக்னாலஜினா உயிரி தொழில்நுட்பம், இது எளிமையாக தான் இருக்குது. அல்ட்ரா வயலட் ரேஸ்னா புற ஊதா கதிர்கள், இது எளிமையாக தான் இருக்குது. ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ்னா அகச்சிவப்பு கதிர்கள். இந்த இயலில் இருக்கிற முக்கியமான கலைச்சொற்களாக ஒன்றே ஒன்று இருக்குது. நேனோங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீ நுண் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது மட்டும்தான். இப்போ அடுத்த இயலில் இருக்கிற கலைச்சொற்களை பார்ப்போம். எம்பலம் அப்படின்னா சின்னம், இன்டலெக்சுவல்னா அறிவாளர். அடுத்தது சிம்போலிசம்னா வந்து பார்த்திங்கன்னா குறியீட்டியல். இப்போது எடுத்துக்காட்டாக வந்து சிம்பிள்னாலும் சின்னம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு சின்னத்தை குழப்பத்தை ஏற்படுத்தலாம். எம்பலம்னா நமக்கு சின்னம் நமக்கு தெரியும். சிம்போலிசம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள்னாலும் சின்னம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு குழப்பத்தை கூட ஏற்படுத்தலாம். அப்போ சிம்போலிசம்னா வந்து சின்ன இயல் அப்படிங்கிற மாதிரி கூட ஆப்ஷன் கொடுக்கலாம். ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிம்போலிசம் வந்து குறியீடு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சிம்பிள் அப்படின்னா வந்து ஒரு குறியீடு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அதில் வந்து சிம்போலிசம்னா குறியீட்டியல். Okay, right. Intellectual அப்படின்னா அறிவாளி, அறிவாளர். இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர். அப்புறமா this is அப்படின்னா ஆய்வேடு. இப்போது இந்த இயலில் இருக்கிற முக்கியமான சில கலைச்சொற்களை வந்து நான் பார்க்குறது வந்து இந்த இயலில் இருக்கிற முக்கியமான கலைச்சொற்களை நான் எது பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா this is ஆய்வேடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டலெக்சுவல், இன்டலெக்சுவல்னா அறிவாளர். இப்போ இதில் நமக்கு புதிய வார்த்தையாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டும் தான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்கட் பார்க்கலாம்.
இன்டெல்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனி. இன்டெல்ங்கிறது வந்து கம்ப்யூட்டர் கம்பெனியில் வந்து இருக்கிறவங்களாம் யார்? கொஞ்சம் அறிவாளராக தான் இருப்பாங்க, அறிவாளி தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர். அப்புறமா this is அப்படிங்கிறது ஆய்வேடு. இப்போது ஏதாவது ஆய்வு பண்ண வந்தாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா this is sir, this is sir அப்படிங்கிற மாதிரி நம்ம காட்டுற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இப்போ திஸ் இஸ்னா ஆய்வேடு, இந்த ஆய்வேடு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஆய்வு பண்ண வரும்போது அந்த அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா this is, எது கொடுப்பீங்க? This is அப்படின்னா ஆய்வேடு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. பிளே ரைட் அப்படின்னா நாடக ஆசிரியர். இந்த ஏழில் இருக்கிற முக்கியமான கலைச்சொற்களை வந்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பிளே ரைட் தான். இதுக்கு வந்து ஷார்ட்கட்டு, இதுக்கு வந்து 4 ஆப்ஷன்கள் எப்படியெல்லாம் தருவாங்கிறது பின்னாடி பார்ப்போம். அடுத்து ஸ்டோரி டெல்லர் அப்படிங்கிறது கதை சொல்லி, இது எளிமையாக இருக்குது. அடுத்து வந்து ஸ்க்ரீன் ப்ளே அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திரை கதை, ஸ்க்ரீன்னா திரை, அதுமாட்டிக்கு ப்ளேங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கதை அப்படிங்கிற மாதிரி தமிழ் படுத்திருக்காங்க. ஸ்க்ரீன் ப்ளே அப்படிங்கிறது வந்து திரைக்கதை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்தட்டிக்ஸ், இது நம்ம பழைய தமிழ் பாடப்புத்தகங்களே இருக்குது, அது வந்து இயற்கை அமைப்பு. இப்போ புதிய தமிழ் பாடப்புத்தகங்களில் இதுக்கப்புறம் 6வது 9 வரைக்கும் இருக்க தமிழ் பாடப்புத்தகங்கள்லேயே வந்து நமக்கு இருக்குது. அது வந்து அழகியல்னு ஒரு இடத்துல இருக்குது. இந்த இடத்துல வந்து அழகியல் கமா முருகியல் அப்படிங்கிற மாதிரி ரெண்டுமே வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஆஸ்தட்டிக்ஸுங்கிறது ஆப்ஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகியல் முருகியல் இது ரெண்டுமே சரியானது. மூணாவது ஆப்ஷனாக ஏ மற்றும் பி அப்படிங்கிற மாதிரி ரெண்டையும் சேர்த்து கொடுத்துருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்ஷன் தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். அழகியலும் வரணும், முருகியலும் வரணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இயலில் முக்கியமானதாக நான் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ரைட்ஸ். இதுக்கான 4 ஆப்ஷன் அப்படியே தமிழ் படுத்தணும்னா என்னது? விளையாட்டு எழுத்து அப்படிங்கிற மாதிரி வருது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு ஆசிரியர், விளையாட்டு கவிஞர் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்கள் நம்ம கொடுத்து குழப்பத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் வந்து இங்கே பார்த்திங்கன்னா ப்ளே ரைட்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாடக ஆசிரியர் அப்படிங்கிறது தான் சரியான கலைச்சொற்களுக்கான ஆன்சர். இந்த ப்ளே ரைட்டுக்கு வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். சின்ன ஷார்ட்கட்டாக. ரைட்டுங்கிறது வந்து எழுதுறவங்க அவர் வந்து ஆசிரியர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ப்ளேங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாடகத்தை வந்து ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க ப்ளே. ஆனால் அந்த நாடக ஆசிரியர் அப்படியே நாம தமிழ் படுத்தின இது ஆங்கில படுத்தின என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ட்ராமா ரைட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எழுதுவோம். நான் ட்ராமா ரைட்டருங்கிற மாதிரி தான் எழுதுவோம். அதனால் இங்கே ட்ராமா ரைட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் வந்தால் தான் ரைட்டு, இதுக்கு சரி அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். ஆனால் வந்து ட்ராமா ரைட்டருங்கிறது இங்கே வரல. சரியானது வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ரைட். ப்ளே ரைட்டுங்கிறது தான் வந்து நாடக ஆசிரியருக்கான கலைச்சொற்கள் ஆகும். எல்லாம் ரொம்ப கவனம் கொடுத்து படிக்க வேண்டியதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ரைட் நாடக ஆசிரியர் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்த இயலில் இருக்கிற கலைச்சொற்களை பார்ப்போம். கன்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம். பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை. ரைட்டு, இது எளிமையாக இருக்குது. அடுத்து டாக்குமெண்ட்னா ஆவணம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டெரிட்டரினா நிலப்பரப்பு, நிலப்பகுதி அப்படிங்கிற மாதிரி டெரிட்டரினா நிலப்பகுதி. அடுத்து இரிகேஷன்னா வந்து பாசனம், இது நமக்கு பார்த்தது எளிமையாக தான் இருக்குது. அடுத்து கில்ட் அப்படின்னா வந்து வணிகக்குழு. இந்த இயலில் இருக்கிற முக்கியமான கலைச்சொற்களாக நான் வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கன்சுலேட்டும் கில்ட்டும் அப்படிங்கிறது ரெண்டு வார்த்தைகள் தான். இப்போ இந்த கன்சுலேட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி 4 ஆப்ஷன் எப்படி வருங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ கன்சுலேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா துணை தூதரகம் நம்ம படிச்சுட்டு போயிருக்கோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்கும்போது கன்சுலேட்டுக்கு வந்து துணை தூதரகம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், தூதரகம்னு இருக்கும், முக்கிய தூதரகம்னு இருக்கும், அப்புறமா வந்து இந்த மாதிரி 3 ஆப்ஷன்கள் போட்டு நம்மளை கண்டிப்பாக குழப்பாங்க. அதனால் கன்சுலேட் அப்படிங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா துணை தூதரகம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இப்போ இந்த கில்ட்டுங்கிற ஆப்ஷனுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாங்கிறத நம்ம முழுமையாக பார்ப்போம். கில்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கில்லாடிகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கில்ட்டுனா கில்லாடி அப்படின்னு மாதிரி நீங்கள் சின்னதாக ஞாபகம் வச்சுங்க. இங்கே வந்து தமிழர்கள் வந்து பழங்காலத்தில் வணிகத்தில் வந்து சிறந்து விளங்குனாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போது வந்து வணிக குழுக்களாக சேர்ந்து சிறந்து விளங்குனாங்கிறத வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதனால் வந்து வணிக குழுவாக வந்து சேர்ந்து இயங்குறதுல கில்லாடிங்க அப்படிங்கிற மாதிரி சின்ன ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா கில்ட்டுங்கிறது வந்து வணிக குழுன்னு இப்போ நம்ம படிச்சுட்டு போயிருக்கோம். அங்கே வந்து வணிகங்கிறது மட்டும் ஞாபகம் வச்சு வணிகத்தில் கில்லாடிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுட்டு போயிருந்தீங்கன்னா இப்போ வணிகம், வணிக கப்பல், வணிக குழு அப்படிங்கிற மாதிரி 3 ஆப்ஷன் இருக்கும். அந்த 3 ஆப்ஷனில் நீங்கள் எதை சூஸ் பண்ணீங்கிறது கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் தமிழர்கள் வணிக குழுக்களாக சேர்ந்து செயல்படுவதில் கில்லாடிகள் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்த இயலில் இருக்கிற கலைச்சொற்களை நம்ம இப்போ பார்ப்போம். பிலீஃப்னா நம்பிக்கை, இது நமக்கு தெரிய எளிமையாக இருக்குது. அடுத்து ரினாய்சென்ஸ்னால் மறுமலர்ச்சி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிவைவாலிசம் அப்படின்னா மீட்டு உருவாக்கம் அப்படின்னு. ஃபிலாசபர் அப்படின்னா மெய்யியலாளர். ஃபிலாசபினா வந்து பார்த்திங்கன்னா தத்துவம், மெய் அப்படிங்கிற மாதிரி 2 பொருள் இருக்குது. அது மாதிரி ஃபிலாசபர்னால் தத்துவவியலாளர் அல்லது மெய்யியலாளர், எது வந்தாலும் சரிதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இயலில் இருக்கிற கலைச்சொற்களில் முக்கியமானதாக நான் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரீவிவாலிசம் அப்படிங்கிறது தான், மீட்டு உருவாக்கம். ரீங்கிறது வந்து மீட்டுறது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. விவாலிசம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குதல் அப்படிங்கிறது ஒரு புதிய வார்த்தையாக இருக்குது. இதை நாம் கட்டாயமாக ஞாபகம் வச்சுக்கணும். இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கங்க, ஏன்னா புதிய வார்த்தையாக இருக்குது. அதே மாதிரி ரீநாய்சென்ஸ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி புதிய வார்த்தையாக இருக்குது. மறுமலர்ச்சி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. மறுமலர்ச்சிங்கிறது பல இடங்களில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதற்கான தமிழ் ஆங்கில வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா ரினாய்சென்ஸ். ஹியூமனிசம் அப்படின்னா மனிதநேயம், இது எளிமையாக இருக்குது. அடுத்தது கேபினெட்டுங்கிறது வந்து அமைச்சரவை, இதுவும் எளிமையாக இருக்குது. அடுத்து வந்து கல்ச்சுரல் பவுண்டரிஸ்னால் பண்பாட்டு எல்லைகள் அப்படிங்கிறது எளிமையாக இருக்குது. கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் பண்பாட்டு விழுமியங்கள் அப்படிங்கிறது எளிமையாக. இதில் விழுமியங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வேல்யூஸ்ங்கிறதுக்கு வந்திருக்கு, கலைச்சொற்களாக வந்திருக்கு. இப்போ இதில் சின்ன குழப்பத்தங்களை கூட எடுத்துக்கலாம். பண்பாட்டு சிறப்புகள், பண்பாட்டு செழுமைகள் அப்படின்னு கொடுக்கலாம். பண்பாட்டு விழுமியங்கள்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து சரியானது. வேல்யூஸ் இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா வேல்யூ வந்து விழுமியங்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. வேல்யூ விழுமியங்கள், வே வி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. வேல்யூஸு விழுமியங்கள், வேல வந்து விக்கு அடுத்து வே வருது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. பண்பாட்டு விழுமியங்கள் அப்படின்னா கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயமாக ஞாபகம் வச்சுங்க. இதுதான் இதற்கான ஷார்ட்கட். வேல்யூஸ்னால் விழுமியங்கள், பண்பாட்டு விழுமியங்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இந்த காணொலியில் 10ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகங்கள் இருக்கிற கலைச்சொற்களை நம்ம பார்த்தாச்சு. இப்போது அடுத்து வர காணொலிகளில் வந்து பார்த்திங்கன்னா பழைய பாடப்புத்தகத்தில் இருக்கிற கலைச்சொற்களை பார்ப்போம். அதுக்கப்புறம் 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பாடப்புத்தகங்களில் இருக்கிற கலைச்சொற்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.